24/12/2020. வழக்கமாக 24/12 என்றவுடன் தந்தை பெரியாருடைய அந்த நினைவு நாள் நமக்கு நினைவுக்கு வரும். அதே போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள் நம்முடைய நினைவுக்கு வரும். இந்த ஆண்டு அந்த இருவரையும் தாண்டி மற்றொரு துன்ப நிகழ்வும் நம் நினைவுக்கு வருகிறதென்றால் அது பல்துறை வித்தகர் என்று உலகோரால் போற்றப்படுகின்ற எங்களுடைய வழிகாட்டி, குரு, ஆசிரியர் என்று எத்தனையோ சொல்லிக்கொண்டு போகலாம். அத்தனை பெருமைகளுடைய tho pa என்று அறிவுலகத்தாரால், உலகத்தாரால், ஆய்வறிஞர்களால், கற்றோரால், எளியோரால் போற்றப்படுகின்ற tho. Paramasivan அவர்களுடைய அந்த மறைந்த நாள்தான் அந்த நாள். அவர் மறைந்துவிட்டார் என்ற செய்தியை அவருடைய குடும்பத்தார் என்னிடத்திலே அவருடைய மகன் திரு மணி அவர்கள் சொன்னபோது நான் சற்று அதிர்ந்து போய்விட்டேன். அன்றைக்கு இரவு முழுவதும் என்னுடைய மனம் பின்னோக்கி சென்று கொண்டே இருந்தது. நான் அவரிடத்தில் படித்திருக்கிறேனா? இல்லை. நான் அவருடைய மாணவரா? அதுவும் இல்லை. எங்கள் ஊர் பகுதிக்காரவரா? கிடையாது. நான் வைகை கரைக்காரன், அவர் தாமிரபரணி கரைக்காரர். அவர் படித்ததெல்லாம் அழகப்பா காரைக்குடியில் இருக்கிற அழகப்பா கல்லூரி, பிறகு பல்கலைக்கழகம், பணி செய்தது இளையான்குடியில். அப்படி என்றால் எனக்கு என்னதான் தொடர்பு என்றால், நான் படித்து பணியாற்றத் தொடங்கிய தியாகராசர் கல்லூரிக்கு 1986ஆம் ஆண்டு அவர் வருகிறார். அவரை நான் முதலில் சந்தித்ததே கல்லூரிக்குள்ளு கூட இல்லை, வெளியில் ஒரு தேநீர் கடையில் எல்லோரும் சந்திக்கிறோம். நல்ல மீசை, வெளியீர் என்ற சிரிப்போடு பற்கள், சிநேக பாவத்தோடு கூடிய கண்கள், யாரிடத்திலும் எளிமையாக பேசுகிற பாங்கு என்று அவரை பார்த்த உடனேயே பல நாள் பழகிய ஒருவரை மீண்டும் பார்ப்பது போல்தான் எனக்கு இருந்தது. இவர்தான் இளையான்குடியில் வந்திருக்கின்ற பேராசிரியர், மைக்ரேஷனில் வந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் போல் நாங்கள் தேநீர் அருந்திட்டு போயிட்டோம். ஆனால் அப்போது எனக்கு தெரியாது, இன்னும் 12 ஆண்டு காலத்துக்கு இவரோடு தான் நான் தேநீர் அருந்துவதற்கு நடக்கப் போகிறேன் என்பது.
ஏனென்று சொன்னால் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட விதம் ஒரு ஊதுபத்தியின் மனம் போன்றிருந்தது. பட்டாசின் வெடி போன்று தன்னை ஆர்ப்பாட்டமாக அவர் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. எங்கிருக்கிறது என்று தெரியாமல் ஒரு மலர் தன் வாசத்தை மட்டும் பரப்பிக் கொண்டிருக்குமே, அதுபோல அவர் தன்னுடைய சொற்களால் ஈர்க்கத் தொடங்கினார். அங்கு எத்தனையோ பேராசிரியர்கள் பணியாற்றினாலும் கூட அவரை புரிந்து கொண்டவர்கள் சிலர் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மற்றவர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாம் என்றெல்லாம் நாம் தீர்மானிக்கக்கூடாது. அவருடைய ஆழ்ந்த நுண்ணறிவை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்ததாக கருதுகிறேன். எங்கள் இருவருக்குமான உரையாடல் அப்படியாக அமைந்திருக்கும். நான் தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு ஆத்திகத்தை நம்புகின்ற குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த பின்னணியில் வந்தவன். என்னுடைய தந்தையார் தமிழாசிரியர். எங்கள் வீட்டில் சிவபூஜை இல்லாமல் எதுவும் நடக்காது. அப்படிப்பட்ட வழியில் வந்தவன் நான். அவருடைய செயல்பாடுகளே ஆச்சரியமாக இருக்கும். அவர் அந்த சிகரெட் பிடிக்கின்ற, அது தவறு என்று தெரிந்தாலும் கூட அந்த பிடிக்கின்ற ஒரு அழகும், அது முடித்த உடனேயே அவர் சொல்லுகின்ற வார்த்தையும் ஆச்சரியத்தை கொடுக்கும். இது யாரும் உடனே பின்பற்றி விட வேண்டாம். சிகரெட் குடித்தால் சிந்தனை ஏற்படும் என்றால் சொல்ல, சிந்தனை இருந்தது, அது வெளிப்பட்டது, அவ்வளவுதான். கேள்வி பதில், கேள்வி பதில், கேள்வி பதில் என்றுதான் இருக்கும். சான்றாக பொது உடைமை கருத்துக்களை, பொது உடைமை சித்தாந்தத்தை எளிமையாக சொல்வது கடினம். சில பேர் எடுத்த உடனேயே எங்கல்ஸ் தெரியுமா, கார்ல் மார்க்ஸ் படித்திருக்கிறாயா என்று வரிசையாக மாயோகோவிஸ்கி படிக்காத நீ எல்லாம் மனிதனா என்றெல்லாம் மிரட்டி கொண்டிருக்கின்ற அந்த கூட்டத்திற்கு நடுவே மிக எளிமையாக பொது உடைமை தத்துவத்தை எடுத்து வைத்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. ஒரு நாளைக்கு சங்க இலக்கியம் பற்றி பேசுவார், மறுநாளைக்கு ப. ஜெயப்பிரகாசத்தினுடைய கதைகளை சொல்லுவார். என்னை வெவ்வேறு திசைகளில் பார்க்க சொன்ன பெருமை அவருக்குத்தான் உண்டு. சரி, வைணவத்தை நான் மார்கழி மாதங்களிலே திருப்பாவை திருவெம்பாவை பேசுவேன் என்பதை அவரிடத்தில் சொன்னபோது அவர் அதற்கு தருகின்ற அந்த சொற்கள் எப்படிப்பட்டவை என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். வைணவத்திலே ஊறி திளைத்த பெருமக்களெல்லாம் அப்படி எனக்கு சொல்லியிருப்பார்களா என்று என்னால் நம்ப முடியவில்லை. சான்றாக, பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் யாம் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதுமேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு ஒரு பாட்டு இருந்தால், இந்த பாட்டை நான் இன்றைக்கி சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னால் உடனே என்ன செய்வார்னா, அதில் அந்த ஆயிரதம் கொழுந்தே என்கின்ற அந்த சொல்லை மட்டும் எடுப்பார். எடுத்துட்டு இதுக்கு வியாக்கியான கர்த்தாக்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
வேரிலே வெக்கை தட்டினால் கொழுந்து வாடுமா போலே அப்படிம்பார். இது 6000 படியிலேயோ மற்றதுலேயோ சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா அதை போய் எடுத்து படிக்க முடியாது இல்லையா? அவர் எனக்கு சொல்வார், வேரிலே வெக்கை தட்டினால் கொழுந்து வாடுமா போலே. என்ன அர்த்தம்? இப்போ ஒரு செடியினுடைய கொழுந்து வாடுனா நம்ம கொழுந்தில் போய் தண்ணி ஊற்ற மாட்டோம். இந்த கொழுந்து வாடுவதற்கு காரணம் வேர் தான் தெரிஞ்சுக்கிடுவோம். உடனே என்ன செய்வோம்? வேரில் தண்ணி விட்டால் கொழுந்து தளிச்சிரும். அப்போ வேரில் தான் வெக்கை தட்டுது. வேரிலே வெக்கை தட்டினால் கொழுந்து வாடுமா போலே, பக்தனுக்கு துன்பம் ஏற்பட்டால் பகவான் வாடி போவான். ஞாபகம் வச்சுக்கோங்க. வைணவத்தில் இருக்கின்ற செய்தியை சொன்னவர் யார் தெரியுமா? பெரியாரை போற்றுகின்ற, பெரியாழ்வாரையும் நேசிக்கின்ற தோப்பா அவர்கள் சொன்னது. அதே போல் சிலப்பதிகாரத்தை பற்றி கேட்க வேண்டுமா? ஒரு நாள் இரவு இங்கே காலேஜ் ஹவுஸ் விடுதியில் எல்லா நண்பர்களும் சேர்ந்து ஒரு விருந்து சாப்பிடுவோம். எப்பவும் ஒரு மாதத்துக்கு ஒரு கல்லை சாப்பிட்றது உண்டு. அப்படி சாப்பிட்ற போது மெதுவாக ஆரம்பித்து சிலப்பதிகார வரிகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். சொல்லிக்கிட்டே வர்றார். நேரமாக ஆக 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 நமக்கு மீண்டும் இளங்கோவடிகளே வந்து சொல்வதைப் போல ஒரு ஆச்சரியத்தை தருகிறது அவருடைய சொற்கள். முழுவதுமாக கேட்டவன் நான், இதில் மிக இல்லை. இன்றைக்கு தோப்பாவை பார்த்தறியாதவர்கள் கூட, படித்தறியாதவர்கள் கூட தோப்பாவை பெருமையாக சொல்லுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நானெல்லாம் பார்த்து மகிழ்ந்தவன், கேட்டு மகிழ்ந்தவன். அதே போல் 1995 நான் முதல் முதலாக சென்னையில் கலைஞரோடு பேசுவதற்கான ஒரு அழைப்பு எனக்கு வந்தபோது, கலைஞரோடு நான் சென்னையில் பேசுகிற முதல் கூட்டம், கலைஞர் தலைமையில் பேசுகிற முதல் கூட்டம். என்னை ஒரு வாரமாக பட்டை தீட்டினார். கவனமாக பேசணும், கொக்கி போட்டு எழுத்துருவார், கவனமாக இருக்கணும், கவனமாக பேசணும். பிறகு நான் அங்கு சென்றதும் நான் பேசியதும் என் பேச்சால் கலைஞர் மகிழ்ந்து எனக்கு தமிழ் இயக்கத்தின் சிற்றரசு என்ற ஒரு பட்டத்தை கொடுத்ததும், அதை வாங்கி கொண்டு நான் வந்தவுடன் என்னை உண்மையிலேயே ஆற தழுவி கொண்டார். ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னார். ஏனென்றால் அவர் அக்காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாணவர் அணியாக இருந்திருக்கிறார். அவர் மாணவர் அணியில் இருந்திருக்கிறார். அவர் வீட்டில் அவர் பாதுகாக்கிற புகைப்படம் என்ன தெரியுங்களா? பெரியாரோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய புகைப்படம் தான். இப்போ இது தவிர அவருடைய நகைச்சுவை உணர்வு நீங்கள் பல பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆழமான நுண்ணுணர்வு அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? நகைச்சுவை உணர்வு எப்படி தெரியுங்களா? நானும் அவரும் மதிய உணவு நான் கொண்டு வராத நாட்கள் சோழ நாள் வந்துட்டு இருக்கப்ப ரெண்டு பேரும் ஒன்று விடுதிக்கு செல்வோம், அல்லது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஹோட்டலுக்கு போவோம். அப்போ நாங்கள் அப்படி சாப்பிட்டுட்டு வர்ற போது தொடர்ந்து உணவு விடுதியில் சாப்பிட்டு வர்றதை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்குறாரு, என்ன தோப்பா ரெகுலர் கஸ்டமரா அப்படின்னு கேட்குறாரு. உடனே தோப்பா சிரிச்சுக்கிட்டே கஷ்டம்தான் ரெகுலர் அப்படின்னாரு. அப்படியே இப்போ அந்த இடமே அலைபாய்ந்த மாதிரி இருந்தது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, சாக்ரடீஸ் பற்றி கேள்விப்படுறோம். அந்த காலத்தில் அவரோடு எப்போதும் மாணவர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்களாம். இங்கே நான் பார்த்துருக்கேன், இவர் தேநீர் இருந்த போது நான் கூட போகிறப்ப குறைஞ்சது ஒரு 5 மாணவர்களாவது வருவார்கள். அதில் ஆச்சரியம், தமிழ் மாணவர்கள் மட்டுமில்லை, அது அறிவியல் படிக்கிற மாணவர்கள், கணக்கு படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே வருவாங்க. நாளாக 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 அவருடைய அருமையை எல்லாரும் அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு கிடைத்தது. அது மட்டும் இல்லை, என்னை மேடையில் ஒரு மாற்றத்தோடு பேசுமாறு சொன்னவர் அவர்தான். எப்படி? அவர் ஒரு நாள் என்கிட்ட கேட்டார், ஜிஜி, அவர் என்னை இப்படி தான் கூப்பிடுவார், g gnanasambandan, அதனால் ஜிஜின்னு கூப்பிடுவார். நீங்கள் நண்பர்களோட பேசுகிறப்ப நான் பார்த்துருக்கேன், ரொம்ப கலகலப்பாக பேசுகிறீங்க. ஆனால் மேடைக்கு போனவொடனே என்ன செய்கிறீங்கன்னா இறுக்கமாக பேசுகிறீங்க. அதாவது நான் தனிச்சொற்பொழிவுகள் தான் நிறைய பேசுவேன், அவர் வருவார், வந்து கேட்டுக்கிட்டு இருப்பார். இறுக்கமாக பேசுகிறீங்க, இதை மாற்றுங்களேன் எப்படின்னு கேட்டேன். மேடையில் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இந்திய கலகலப்பை அங்கே கொண்டு வாங்களே அப்படின்னார். அப்படி கொண்டு வந்ததால் தான் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் ஏற்பட்டது. தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய தலைமையில் பட்டிமன்றம் என்று சொன்னால் ஒரு முதல்ல சிறு ஒரு ஆய்வே நடக்கும். என் கூட அவர் உட்காந்து இப்படி கேட்பார், அப்படி கேட்பார், அதுக்கெல்லாம் இது பதில் சொல்லணும், அப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த அரசமர பிள்ளையார் கோயிலில் நடக்கிற அந்த பட்டிமன்றத்துக்கு வந்துடுவார். வந்து விடிய விடிய கேட்டுட்டு மறுநாள் நீங்கள் பேசுனது சரியாக இருந்தது, இன்னும் கூட இப்படி பேசியிருக்கணும், அப்படி பேசியிருக்கணும் என்று ரொம்ப அருமையாக சொல்வார். அதே மாதிரி எங்களுடைய குழு, பட்டிமன்ற குழு, அதே பார்ப்பார், பார்த்துட்டு சொல்வார். அதில் சில பேர் பாட்டு பாடுவாங்க, எனக்கு பாட தெரியாது. அவர் ஒரே ஒரு முடிவு சொன்னார், உங்கள் பட்டிமன்றம் ஜெயிக்கிறதுக்கு காரணம் எத்தனையோ இருக்கலாம், ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் பாடாததும் அவங்க பேசாததும் தான் அப்படின்னு சுருக்கமாக சொன்னார். அவங்க பாடுறதுனால ஓரளவுக்கு ஓடுது, நீங்கள் பாடாமல் இருக்கிறதுனால ஓடுது அப்படிங்கிறத ரொம்ப இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் கூட இன்றைக்கி எல்லோரும் எடுத்து சொல்லக்கூடிய அந்த கடவுள் இருந்தால் நல்லதுங்கிற விஷயத்தை எல்லாரும் சொல்லிட்டாங்க. உண்மையை சொல்வதாக இருந்தால் நான் அவரோடு உரையாடிய உரையாடல் தான் அது. மீண்டும் நினைவூட்டுகிறேன், மதுரை வீதியில் நடந்த செய்தி அது. மதுரை காஞ்சியை சொல்கிற போது நமக்கு எத்தனை பெருமை ஏற்படுமோ அதுபோல் இது சொல்லலாம். அந்த திண்டுக்கல் ரோடு முருகன் கோயிலில் நான் போய் வாசல் நின்று சாமி கும்பிட்டு வெளியே வந்த உடனே முதல்ல கேட்ட கேள்வி, ஏன் சாமி கும்பிட போனீங்கன்னு கேட்கல. அந்த உள்ள அந்த முருகனை பார்த்தீங்களா, கீழே ஒரு கல்வெட்டு இருந்தது, முருகனுடைய உடையில் ஒரு உடைவால் குறுங்கத்தி இருந்தது, அப்படி இதெல்லாம் பார்த்தீங்களான்னாரு. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் சாமி கும்பிட முடியுமா, அப்படின்னா கடவுள் இல்லைங்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் ஆழமாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, இல்லைன்னு சொல்ல தம்பி, இருந்தால் நல்லதானே, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு போனது. அப்படியே நான் அவர் போயிட்டார், நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், இன்னமும் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி அவர் சொன்ன அந்த வார்த்தையை தான் என் நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள்ட்ட சொன்னேன். அவர் படத்தில் வச்சார். இன்னைக்கு உலகம் முழுவதும் அது பேசப்பட்டாலும் கூட எனக்கென்னவோ அது எனக்கு அவர் சொன்னதாக நான் கருதுகிறேன். சரி, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த செய்தியாக இருந்தாலும் எந்த தலைப்பாக இருந்தாலும் பட்டிமன்றத்தில் நான் அரிய விஷயங்களை சொல்லுவதெல்லாம் அவருடைய நூல்களை படித்து அவரோடு உரையாடித்தான். சரி, இறப்பதற்கு முன்பாக சில நாட்களுக்கு முன்பாக நான் திருக்குறளை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில், ஜி ஞானசம்பந்தங்கிற யூடியூப் சேனலில் நான் திருக்குறளை பாட வைத்து பொருள் சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறேன்னு நான் சொன்ன உடனே அதுக்கு முன்னுரை எப்படி கொடுக்கலான்னு கேட்டேன். இப்போ சொன்னதுங்க சமீபத்தில். அதாவது அவர் சிந்தித்து கொண்டே இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் அதுதான். எப்படி சொன்னார் தெரியுமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருக்குறள் ஒரு அறநூல். ஆனால் எப்படிப்பட்ட அறநூல் தெரியுமா? உலகத்தில் அறம் செய்ய சொல்லி ஆசை காட்டுவார்கள் சில பேர். அறம் செய்யாவிட்டால் தீங்கு ஏற்படும் என்று அச்சமூட்டுவார்கள் சில பேர். ஆசை காட்டி அறம் செய்ய சொல்வது ஒரு வகை, அச்சமூட்டி அறம் செய்ய சொல்வது ஒரு வகை. திருக்குறள் ரெண்டும் செய்யவில்லைன்னார். எப்படி? ஆசை காட்டுதலாம் என்ன? நீ தர்மம் அறத்தை அறவழி நடந்தால் உனக்கு மறு உலகத்தில் சொர்க்கம் காத்திருக்கிறது என்று சொல்வது ஆசை காட்டுவது. அச்சமூட்டுவது என்றால் என்ன என்றால், நீ இப்படி செய்யாவிட்டால் உனக்கு பாவம் ஏற்படும், உன்னை நரகத்தில் வறுப்பார்கள் என்று அச்சமூட்டுவது. இவை இரண்டும் திருக்குறளில் இல்லை. இதுதான் திருக்குறளினுடைய சிறப்பு. இன்னும் சொல்வதாக இருந்தால் ஜியு போப்பினுடைய அந்த தமிழ் மொழிபெயர்ப்புக்கு tho pa அவர்களுடைய முன்னுரை ஒன்று இருக்கிறது, அதை படித்து பாருங்கள். அப்படியான சிறப்புடையது. என்னுடைய நூல்கள், நான் 25க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறேன். அதில் 15க்கும் மேற்பட்ட நூல்களுக்கு tho pa அவர்கள் முன்னுரை வழங்கியிருக்கிறார், வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். அதில் அவர் சொல்வார், இறுக்கமான சூழலில் ஞானசம்பந்தனுடைய பேச்சு மருந்து பெட்டிக்குள்ளிருந்து அந்த நாட்டு மருத்துவர் எடுத்து வைக்கின்ற மருந்துகளைப் போல ஒவ்வொரு மருந்தும் ஒரு நோய் தீர்ப்பதைப் போல அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் மனதிற்கு இதம் தரும் அப்படின்னு ஒரு வாங்க சிரிக்கலாம்ங்கிற என்னுடைய முதல் நூலுக்கு அவர் கொடுத்தது எனக்கு நினைவில் இருக்குது. சொல்லிக்கொண்டே போகலாங்க. அன்றைக்கு நான் அங்கு சென்றிருந்த போது அவருடைய திருவடிகளை வணங்கினேன். அவருடைய நூல்கள் விரைவில் அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம். நிச்சயமாக அரசு அது சாதித்து காட்டும். உலகெங்கும் அவருடைய நூல்கள், அவருடைய கருத்துக்கள், அவருடைய அறிவுகள் செல்ல வேண்டும். பண்பாட்டு அசைவுகளை எடுத்து நாம் சொல்லுகின்ற போது நம்முடைய நாடி நரம்புகளெல்லாம் முறுக்கேறும். அது மட்டுமல்ல, ஒரு செய்தியை சொல்லிடுறேன். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவர் சொன்ன ஒரு வார்த்தை அழகர் கோயில் பற்றி சொல்கிற போது கள ஆய்வில் சொல்கிறாரு, நான் 3 நாள் இரவு பகலாக அந்த கலாய்வில் ஈடுபட்டிருந்தேன் சித்திரை திருவிழாவில். அப்போ அந்த பெட்டி தூக்கிட்டு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கழுத்தில் மாலை போட்டு கையில் திரியோடு வந்தார். நான் அவர்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டே 73, 74களில் வந்தது இது. பேட்டி எடுத்துக்கிட்டே அவருடைய மாலையை அப்படி தொட்டு பார்த்தேன். அந்த மனிதன் கிடுகிடு என்று ஆடிவிட்டான். ஏன் தொட்டிங்க, ஏன் தொட்டிங்க, ஏன் தொட்டிங்க, இது நாங்கள் ஒரு வருஷம் விரதம் இருந்து தான் இதை தொடுவோம், ஐயோ ஏன் தொட்டிங்க என்று அவன் பதறினான். சொல்லிட்டு தோப்பா எழுதுறாருங்க, அவன் பதற்றத்தில் பொய்யில்லை. அவன் எதை நம்புகிறானோ அதை அவன் அனுபவிக்கிறான். நான் தொட்டது தவறுதான் என்பதை தெரிந்து கொண்டேன். ஆனால் அவனுடைய உணர்வு என்னை அது ஏதோ ஒன்றை எனக்கு அறிவித்தது. எனவே தோப்பா அவர்கள் எல்லோரையும் ஈர்க்கிறார் என்று சொன்னால் அந்த ஈர்ப்பு உண்மையானதுதான். அன்றைக்கு பெரிய தந்தை பெரியாருடைய நினைவு நாள், எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள், எல்லாவற்றுக்கும் மேலாக அன்றைக்குத்தான் வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறக்கின்ற நாள் திறந்திருக்கும். அவர் ஆத்மா அங்கு செல்லும் என்று நான் சொன்னால் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் சொல்கிறான் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அந்த நாள் சரியாக அமைந்தது. அது மட்டுமில்லை, அவர் தாயார் இறந்த தினமும் அன்றைக்கு தானாம். எல்லாம் கைகூடி வருகின்ற வாய்ப்பு சில மனிதர்களுக்குத்தான் கிடைக்கும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றால் பரமசிவம் தெய்வமாகிவிட்டார்.